பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம் நான் இந்த அளவுக்கு எதிர்பார்த்து நடிக்கல ஜீப்ரால ஒவ்வொரு நாளும் வந்து பாசிட்டிவ் ரிவியூஸ் வந்துகிட்டே இருக்கு அதுல ஃபர்ஸ்ட் எங்க ஊருக்காரங்க தான் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பொதுவாக ஒரு படம் எப்படி இருக்குன்னு டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட மட்டும் நான் கேட்கவே மாட்டேன் இருக்கு அப்படின்னு ஒரு எழுதி எழுப்பாங்க எவ்வளவு லாபம் வந்தாலும் அது ஒரு பத்தாத மாதிரியே ஒரு விஷயம் சொல்லுவாங்க ஆனால் இவங்க வந்தோடனே வந்து கை கொடுத்து படம் சூப்பராக போயிட்டு இருக்கு அப்படின்றாங்க அதுதான் வந்து ரொம்ப சந்தோஷம் இங்கே வந்ததுக்கு அப்புறம் நம்ம ப்ரொடியூசர் பாலாம் சார் நேற்று டெல்லியில் ஹவுஸ்ஃபுல் சார் ஹிந்தி டெப் ஹிந்தி டெப் ரிலீஸ் பண்ணிட்டீங்க இல்லை சார் தெலுங்கு ஹவுஸ்ஃபுல் சார் என்னடா அது நியூஸுக்கு இப்படி அள்ளிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னா சரி சார் எவ்வளவு ஸ்கிரீன்ஸ் போட்டிருக்கேன் அப்படின்னா ஆயிரம் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்களா இந்த படம் பெரிய விஷயங்க இங்க என்னுடைய அன்பு தம்பி சத்திய தேவ நான் வருக வருகன் வரவேற்கிறேன் ஏன்னா அப்படி ஒரு அப்படி ஒரு டெடிக்கேட்டடான ஆக்டர் நீங்க வந்து பேசினாரு தமிழ் சரியா தெரியாது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணீங்க அப்படின்னு என்ன எவ்வளவு வருஷமா தெலுங்கு அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பதினஞ்சு வருஷமா டூ தௌசண்ட் எயிட்ல இருந்து நடிச்சுட்டு இருக்கிற தெலுங்குல போனோம்னா நீங்க பாத்திருப்பீங்க அந்தரைக்கு நமஸ்காரம் அதோட கட் பண்ணா அதுக்கப்புறம் வந்து இங்கிலீஷ் வேற அறகுறை இதை பேசி ஒவ்வொரு தடவையும் தெலுங்குல மாட்டாடு இப்படியே பதினஞ்சு வருஷமே சொல்லிட்டு பேச பேசுறது இல்லை அதுல என்னன்னா நான் கொஞ்சம் ஒரு மெத்தனமான நடிகர் அதுல இன்னொரு என்ன கம்ஃபர்ட்டம்னா இந்த பிராம்பிங்களை நடிச்சு பழகிட்டோம்னு வச்சுங்களேன் ஒரு மொழி ஈஸியாக கற்றுக்க மாட்டேன் நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடன்ட் வந்துடும் ஃபாமிட்டிங்லாம் அடிச்சு விட்ரலாயா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது யாரோ ஒருத்தர் டப்பிங் பேச போகிறாங்களே அவங்க பாடு படத்துக்காச்சு அப்படின்ட்டு ஆனால் முதல் தடவையே வந்து ஈஸ்வரனை கம்பல் பண்ணி இந்த படத்துக்கு டப்பிங் பேச வச்சுட்டார் ஒரு படம் பேசியிருக்கிறேன் நானியோட சிஸ்டரை டைரக்ட் பண்ண ஏஜி மீட் கியூட் அப்படின்னு ஒரு படம் அதில் மட்டும் பேசிக்கிறேன் அது எப்படி அது வந்து ஒன்லி ஓடிடி பிளாட்ஃபார்முக்கு தான் இந்த படத்துல ஈஸ்வர் கம்பல் பண்ணி பேச வச்சாரு என்னன்னா அங்கேயாவது நானியோட சிஸ்டருக்கு வந்து தெலுங்கு தெரியும் நமக்கு இவருக்கே தெலுங்கு தெரியாது எப்படி இவரை நம்பி நம்ம களத்துல இறங்குறது அப்புறம் கரெக்டா பேசி கீசி சமாளிச்சுட்டே ஒரு தடவை கரெக்டா இருக்கா கரெக்டா இருக்கான்னு பேசி இப்ப அந்த நம்பிக்கை வந்தோம்னா இப்ப லைனா எல்லா தெலுங்கு படத்துக்கு வந்து நான் தான் டப்பிங் பேசுறேன் தேங்க்யூ ஈஸ்வர் சார் எனக்கு ஒரு இல்ல ஒரு நம்பிக்கை வந்துருச்சு அந்த அந்த படத்தில் ஆக்சுவலாக அந்த மீட் கியூட்ங்கிற படத்தில் எப்படி டப்பிங் பேசுன்னா ப்ராம்ப்டிங்கில் நடிக்கிறது வேற ப்ராம்ப்டிங்கில் டப்பிங் பேச முடியுமா நான் ப்ராம்ப்டிங்கில் பேசினேன் ஹெட்ஃபோனை மாட்டிட்டு அவங்க சொல்ல சொல்ல கேட்டு கேட்டு பேசிட்டேன் அதனால் சத்யதேவ் நீங்கள் ஒன்றும் கவலையே போடாதீங்க நீங்கள் அடுத்த படம் தமிழ் நீங்கள் தான் டப் பண்ணுறீங்க நான் வந்து அந்த சவுண்ட் இன்ஜினியர் கிட்ட நான் உட்காந்துக்கிறேன் அது சும்மா ஈஸியான வேலை நான் பாருங்கள் உங்களை வந்து கரெக்ட் பண்ணி விட்டுறேன் அவ்வளோதான் ஏன்னா நாங்கள் கரெக்டாக இப்போ முஞ்சியான ஒரு ஹிந்தி படம் நடித்த இத்தனைக்கு ஃபுல் காமெடி கேரக்டர் அது நம்ம இங்கே வடிவேலு பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர் அது எப்படி என்ன அந்த கேரக்டரில் சூஸ் பண்ணாங்கன்னு தெரியல அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அங்கே அதுக்கு நான் தான் பேசியிருக்கேன் டப்பிங் ஹிந்தி ஒரு ஒன்றுமே தெரியாது ஹிந்தியில் என்கிட்ட கேட்பாங்க ஹிந்தியில் ஏதாச்சும் தெரியுமா அப்படின்னா என்ன நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாது ஹிந்தில அந்த காலத்துல யாதோங்கி பாரத்னு ஒரு படம் பார்த்தா சூப்பர் தர்மேந்திரா சார் வந்து அதுல சொல்லுவாரு ட்ரெயின் மேல ஜம்ப் பண்ணி வந்துட்டு பத்லா பத்லா பதிலாம் பாரு அதுதாங்க எனக்கு தெரியும் பத்லானா பழி வாங்குறான்னு அர்த்தம் சிரி சிரின்னு சிரிப்பாங்க ஷாருக்கான் வந்து சார் கேன் யூ ஸ்பீக் எனி யூ கேன் யூ ஸ்பீக் ஹிந்தி சார் நான் ஹிந்தி சார் மாட்டோம்னா பத்லா பதிலா பதிலா பதிலானா பழி வாங்குறான்னு அர்த்தம் அது தர்ம அது யாதவங்கி பாரத்னு ஒரு படம் இங்க ஒரு வருஷம் ஓடுச்சு அப்படி வந்த விஷயம் இந்த படத்துல ஒர்க் பண்ண நாளை நமது தமிழ்ல வாத்தியார் நடிச்ச படம் இந்த டீமே வந்து அப்படி ஒரு டீம் உண்மையிலேயே ஃபர்ஸ்ட் டைம் ஒரு எடிட்டரை பத்தி ஒரு ரிவியூஸ்ல எல்லாம் எடிட்டர் பேர் போட்டு எடிட்டிங் சூப்பர் எடிட்டிங் சூப்பர்னு சொல்றது இந்த படத்துல நான் பாக்குறேங்க இன்னைக்கு வந்து அதே மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரியில இன்னைக்கு வந்து ரொம்ப பிஸியான ஆள் யாருன்னு சொல்லுங்க இவருதான் ஏன்னா பேன் இண்டியா படம் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் நான் கேட்டவர்கிட்ட அவர்கிட்ட சார் இப்போ அனைவரும் நீங்கள் தான் சூப்பர் பிஸியாக இருப்பீங்க சார் நீங்கள் தமிழ் மட்டும்தான் தெரியுமா வேற லாங்குவேஜ் தெரியுமா அது பண்ணியிருக்கேன் ஏன்னா எல்லா லாங்குவேஜுக்கும் நம்ம பேசிடலாம் இந்த அளவுக்கு எனக்கு இங்கே எல்லாரும் வந்து நம்ம ஆளுங்க அதனால வந்து பாலாசார் வந்து இதுக்கு போட்ட போட்டு அந்த பாலாசருடைய தைரியம் இந்த ஸ்கிரிப்ட் மேலே வச்சு தைரியம் சத்தியமாக சொல்கிறேன் நம்பிக்கை நம்பிக்கையில் சாரி உண்மையாக சொல்கிறேன் ஏன்னா அது வேற ஆஹா நாத்திகன் சத்தியராஜ் சத்தியமாகன்ட்டு சொல்லி அப்படின்ட்டு அது வேண்டாம் உண்மையிலேயே சார் வந்து நீங்கள் ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக வச்சுக்க ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் ஏன்னா வந்து தயவு செய்து ஒரு படம் பண்ணல ஸ்கிரிப்டை படிங்க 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 படித்து பார்த்து இதை பெரிய அலசி ஆராய்ஞ்சி அப்புறம் இறங்குங்க தயவு செய்து அறகுறையாக வந்து படம் எடுக்கிறேன்னு வந்துடாதீங்க ஏதோ ஒரு படம் எடுக்கணுமேன்னு வந்துடாதீங்க கொஞ்சம் இதில் ஏன்னா மற்றவங்க எல்லாம் காசை வாங்குறவங்க நீங்கள் ஒரு ஆள் தான் காசை போடுறவங்க அது என்ன மாதிரி கேரக்டர் ஆர்டிஸ்ட்டுக்கு இன்னும் ஜாலி நம்ம ஒரு பத்து படம் நடிக்கிறோம் அட போகட்டே ரெண்டு படம் போனாலும் ஓகே வந்தாலும் ஓகே அப்படி இருப்போம் ஆனால் ப்ரொடியூசர் வந்து இந்த அளவுக்கு டெடிக்கேட்டடாக இருந்தால் தான் ஜெயிக்க முடியும் அந்தளவுக்கு எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்காரு பாருங்கள் அப்புறம் நம்ம மறுபடியும் சொல்லணும் சத்யதேவ பற்றி தான் சொல்கிறேன் அவர் சொல்கிறாங்க பாருங்கள் இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்ணார்னு வாலா தான் சொல்லியிருக்காரு நான் உண்மையிலேயே சொல்கிறேன் நீங்கள் நம்ப மாட்டீங்க நான் தியேட்டரில் போய் படமே அமைதிப்படை படத்தை நான் இதுவரைக்கும் தேட்டரில் பார்த்ததில்லைங்க உண்மையிலே இல்லை பார்த்துட்டு வந்து படம் சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க அதை அவ்வளோதான் வாட்ரு வெற்றி வேலை பார்த்ததில்லை நான் நடித்த பெரிய பெரிய படம் நான் தேட்டருக்கே போய் பார்க்கறதில்ல ஏன்னா எனக்கு இன்னமும் டெ அதில் டென்ஷனே இருக்கிறதில்ல நல்லா இருந்தால் போகுதுப்பா அப்படின்ட்டு ஒரு தடவை மிஸ்டர் பாரத் ரெடி ஆகிட்டு துளசி என்ன திருவிசை என்ன தான் அதுக்கு பிஆர் மிஸ்டர் பாரத் ரெடியாக மிஸ்டர் பாரத் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு நான் ஏவிஎம் கார்டன் தியேட்டர்ல விடுஞ்சா கல்யாண படம் டப்பிங் தேட்டர் பேசிட்டு இருக்கிறேன் திடீர்னு ரஜினி சார் வந்துட்டார் ஆ சார் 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 வாங்க சார் அப்படின்னா சதரேஜ் எப்படி படம் நீங்கள் தேர்ட்டில் பார்த்தீங்களா மிஸ்டர் பாரத் இப்படியா அப்படியா எப்படி இப்படி எப்படி சார் நான் ஒன்றும் ஒன்றும் விசாரிக்கல சார் இன்னும் உங்களுக்கு டென்ஷனாக இருக்காது ஒரு படம் ரிலீஸ் சார் இல்லை சார் நடிச்சிட்டோம் நல்லா ஓடிச்சுன்னா பத்து ப்ரொடியூசர் வரப்போகிறாங்க நல்லா ஓடலன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு நம்ம வீட்டு பக்கம் ஆள் இருக்காது அவ்வளோதானே சார் அவர் எப்படி இவ்வளோ கூலாக இருக்கீங்க அப்படின்னாங்க அப்படின்னு கேட்டார் அது மாதிரி பெரிய ஒரு டென்ஷன் ஆகிக்கிற பார்ட்டி இல்லை பட் ஆக்சுவலாக ஒரு ஹீரோன்னு அவங்கள மாதிரி தான் இருக்கணும் இந்த மாதிரி டாலி தன தனஞ்சயன் அவர் வரல அவங்க எல்லாருக்கும் பாராட்டுகள் சத்யா இன்னொரு ஆக்டர் சத்யா நம்ம பேர்ல அவர் இருக்காரு காமெடி ஆக்டர் அவர் சீன் எல்லாம் வந்து தியேட்டர்ல தெரிக்குதுன்னு சொல்லிட்டாங்க அதே மாதிரி இந்த படத்தினுடைய ஹீரோயின் யாரு பாருங்க ஹீரோயினை பத்தி நான் தான் பேசுனேன் நியாயப்படி ஹீரோ பேசிடணும் ஹீரோயினை பத்தி ஹீரோயில பேசணும் நான் அப்பா வயசத்துல இருக்க நான் பேசினேன் பாருங்க பிரியா பவானி சங்கர் வந்து ஹேட்ரிக் கிடைச்சிருச்சுல மூணு படம் கண்டினியூஸ் சக்சஸ் பாருங்க டிஸ்ட்ரிபியூட்டர் ஆமான் இங்கு ஊருக்காரங்க ரொம்ப அதுக்கு மட்டும் நல்லா தலையாட்டுறாங்க பிரியா பாலகிருஷ்ண கேட்டில் கேட்டு அதனால இப்போ ஒரு ஒரு சந்தோஷமாக இருக்க தொடர்ந்து பாசிட்டிவ் ரிவியூஸ் இருக்குது அது காரணம் வந்து பத்திரிகை நண்பர்களாகிய நீங்களும் அந்த படத்துக்கு பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்த ரசிக பெருமக்களும் தான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி யாராச்சும் விட்டுருந்தேன்னா மறந்து மன்னிச்சுக்கோங்க அவன் எல்லாருக்கும் ஒரு நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்